வணக்கம். பெற்றோரா நம்ம எல்லாருக்குமே நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்தை பத்தி பெரிய பெரிய கனவுகள் இருக்கும் இல்லையா? ஆனா அந்த கனவுகளை நிஜமாக்க நிதி ரீதியா ஒரு பாதுகாப்பை எப்படி உருவாக்குறது? இன்னைக்கு நாம ஒரு குழந்தையோட எதிர்காலத்துக்காகவே பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்ட ஒரு நிதி திட்டத்தை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்க போறோம்.
இந்த வரியோட ஆரம்பிக்கலாம் வாங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு நம்பிக்கை. ஒவ்வொரு பெற்றோரும் அவங்க குழந்தைகளுக்கு கொடுக்க விரும்புற அந்த பாதுகாப்பு உணர்வோட அஸ்திவாரமே இதுதான்.
இந்த பாலிசி நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க வாங்க, ஒரு கதை மூலமா இத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். நம்ம கதையோட ஹீரோ சஞ்சீவ்.
சரி, சஞ்சீவோட திட்டத்துக்குள்ள போலாம். அவருக்கு 3 வயசுல ஒரு மகள் இருக்கா. அவளோட உயர்கல்விக்காக அவர் தேர்ந்தெடுத்த திட்டம் என்ன, அதோட சிறப்பம்சங்கள் என்னென்னன்னு இப்ப விளக்கமா பார்க்கலாம்.
அப்போ இந்த ஜீவன் லக்ஷ்யா பாலிசினா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இது ஒரு குழந்தையோட எதிர்கால தேவைக்காக, குறிப்பா படிப்பு மாதிரியான ஒரு பெரிய இலக்குக்காக சேமிப்பையும் பாதுகாப்பையும் ஒன்னா கொடுக்கற ஒரு இன்சூரன்ஸ் திட்டம்.
இந்த டேபிள பாருங்க. சஞ்சீவோட பாலிசி விவரங்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. பாலிசி எடுத்தது சஞ்சீவ், யாருக்காகனா அவரோட 3 வயசு மகளுக்காக. குறிக்கோள் என்னன்னா, மகளுக்கு 21 வயசாகும்போது படிப்புக்காக 20 லட்சம் ரூபாய் வேணும். பாலிசியோட மொத்த காலம் 18 வருஷம். ஆனா இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவர் பிரீமியம் கட்ட போறது 15 வருஷம் மட்டும்தான்.
இந்த மாதிரி ஒரு திட்டத்துல ரெண்டு விதமான சாத்தியங்கள் இருக்கு. ஒன்னு, நாம நினைச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடந்தா என்ன ஆகும்? இன்னொன்னு, எதிர்பாராதது நடந்தா என்ன ஆகும்? முதல்ல நாம எல்லோரும் விரும்புற நல்லதையே பாப்போம்.
சஞ்சீவ் எப்படி பிரீமியம் கட்டுறாருன்னு பாருங்க. மொத வருஷம் மட்டும் ஒரு தொகை, அதுக்கப்புறம் அடுத்த 14 வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டுறாரு. இங்க ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, 15 வருஷம் கட்டி முடிச்சதும் போதும். அடுத்த 3 வருஷத்துக்கு அவர் ஒரு பைசா கூட கட்ட வேண்டாம். ஆனா பாலிசி அப்படியே உயிரோட இருக்கும். சரி, 18 வருஷத்தோட இறுதியில என்ன கிடைக்குது? யோசிச்சு பாருங்க. சஞ்சீவோட கையில கிடைக்க போற மொத்த தொகை 35,82,000 ரூபா. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தொகைக்கு முழுசா வரி விலக்கு உண்டு. மகளோட உயர்கல்வி கனவை நனவாக்க இது ஒரு பெரிய பலமா இருக்கும் இல்லையா? இப்போ இந்த திட்டத்தோட இன்னொரு மிக முக்கியமான பக்கத்தை பாப்போம். வாழ்க்கை எப்பவுமே நம்ம திட்டமிட்ட மாதிரியே போகாது. எதிர்பாராதது ஏதாவது நடந்தா என்ன ஆகும்? இங்கதான் இந்த பாலிசி ஒரு சேமிப்பு திட்டமா மட்டும் இல்லாம ஒரு உண்மையான பாதுகாப்பு கவசமா மாறுது.
ஒருவேளை ஒரு மோசமான சூழ்நிலையை கற்பனை பண்ணி பார்ப்போம். பாலிசி எடுத்த 5வது வருஷத்துல திடீர்னு சஞ்சீவ் இறந்துட்டாருன்னா என்ன ஆகும்? அந்த பாலிசி என்னவாகும்? அந்த குடும்பத்தோட நிலைமை? சஞ்சீவ் இறந்த உடனேயே இந்த பாதுகாப்பு வலை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். முதல்ல இனிமே அந்த குடும்பம் ஒரு ரூபா கூட பிரீமியம் கட்ட தேவையில்ல. அது மட்டும் இல்லாம பாலிசி முடியற வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் குடும்பத்துக்கு ஒரு வருமானம் வந்துட்டே இருக்கும். கடைசியா திட்டமிட்டபடி முழு மெச்சூரிட்டி தொகையும் கிடைக்கும்.
ஆக மூணே மூணு முக்கியமான விஷயம் நடக்குது. ஒன்னு, பிரீமியம் கட்டுறதுல இருந்து முழு விடுதலை. ரெண்டு, குடும்பத்தோட உடனடி செலவுகளுக்கு வருஷ வருஷம் பணம். மூணு, குழந்தையோட எதிர்கால கனவு பாதிக்கப்படாம இருக்க கடைசியில முழு மெச்சூரிட்டி தொகையும் கண்டிப்பா கிடைக்கும். இதுதான் ஒரு முழுமையான பாதுகாப்புன்னு சொல்றது.
அந்த வருஷா வருஷம் வர்ற பணம் எவ்வளவு தெரியுமா? கரெக்டா 2 லட்சம் ரூபாய். ஒவ்வொரு வருஷமும் பாலிசி முடியிற வரைக்கும் சஞ்சீவோட குடும்பத்துக்கு இந்த தொகை உத்தரவாதமா வழங்கப்படும். இது அந்த குழந்தையோட படிப்புக்கும் மற்ற தேவைகளுக்கும் ஒரு பெரிய ஆதரவா இருக்கும்.
கடைசியா அந்த 18 வருஷம் முடிஞ்சதும் சஞ்சீவ் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்துக்கு மினிமம் 22 லட்சத்துல இருந்து போனஸோட சேர்த்து கிட்டத்தட்ட 38 லட்சம் ரூபாய் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பாத்தீங்களா? சஞ்சீவ் கண்ட கனவு அவர் இல்லைனாலும் நிச்சயம் நிறைவேறும். சோ இவ்ளோ நேரம் நாம பார்த்ததை வச்சு இந்த திட்டம் ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிக்கிற மாதிரி ரெண்டு விதமான வேலைய ஒரே நேரத்துல செய்யுதுன்னு நல்லாவே புரியுது இல்லையா? அது சுருக்கமா பார்க்கலாம்.
இந்த ஸ்லைட் அத ரொம்ப அழகா விளக்குது. ஒரு பக்கம் இது ஒரு சேமிப்பு திட்டம். பெற்றோர் நல்லா இருக்கும்போது அவங்க குழந்தைக்காக பணம் சேர்க்க உதவுது, கடைசியில ஒரு பெரிய தொகைய கொடுக்குது. இன்னொரு பக்கம் இது ஒரு பாதுகாப்பு திட்டம். ஒருவேளை பெற்றோருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அது குடும்பத்தோட உடனடி தேவைகளையும் குழந்தையோட நீண்ட கால எதிர்காலத்தையும் ஒன்னா பாதுகாக்குது.
இந்த பகுப்பாய்வோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. நம்ம வாழ்க்கை நிச்சயமற்றதுன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி நிதி திட்டங்கள் அந்த நிச்சயமில்லாத உலகத்துல எப்படி ஒரு நம்பிக்கையையும் ஒரு தைரியத்தையும் நமக்கு கொடுக்க முயற்சி பண்ணுது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.